அவரை அவரைந்து பாடி போற்றுங்கள் என்றும் அவரை பூகழ்ந்து பாடி ஏத்தி ஏத்தி போற்றுங்கள் பனி திவலைகளே பனிமலையே ஆண்டவரை வாழ்த்துங்கள் பனிக்கட்டியே குளிர்மையே ஆண்டவரை வாழ்த்துங்கள் உரை பனியே மூடு பனியே ஆண்டவரை வாழ்த்துங்கள் இரவே பகலே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஒளியே இருளே ஆண்டவரை வாழ்த்துங்கள் மின்னல்களே முயல்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள் மண்ணுலகு ஆண்டவரை வாழ்த்துவதாக என்றும் அவரை பூகழ்ந்து பாடி ஏத்தி ஏத்தி போற்றுங்கள் என்றும் அவரை பூகழ்ந்து பாடி ஏத்தி ஏத்தி போ சகோதரிகளை மாதா டிவி நேரர்களை உங்கள் அனைவரையும் தினம்தோறும் திருப்பாடலில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த இறைவார்த்தையானது தானியலிலிருந்து எடுக்கப்பட்டது பிரியமானவர்களை இந்த தானியல் இறைவார்த்தையை வாசிக்கும் பொழுது நம்மளுக்கு ஆழந்தரமான நம்பிக்கை நம்மளுக்கு ஏற்படும் ஏனென்றால் அந்த தானியலின் நண்பர்களாகிய மூன்று யூத நண்பர்கள் அவர்கள் தனது வேதனையிலும் கஷ்டத்திலும் ஏமாற்றத்திலும் துரோகத்திலும் ஆண்டவரை நாடினார்கள் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் என்று நம்பிக்கை அவரிடம் இருந்தது அதே போல் நம்மிடம் இருக்கிறதா பிரேமானவர்களை நமது வாழ்க்கையில் நம்மளுடைய தாய் தந்தை நம்மை விட்டு போகலாம் அல்லது நம்மளுடைய நண்பர்கள் ஏமாற்றம் தரலாம் நம்மளுடைய உறவினர்கள் நம்மளை கண்டித்து பேசலாம் அல்லது துரோகம் செய்யலாம் பிரியமானவர்களே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாலும் நம்மை படைத்தவர் ஒருவர் இருக்கிறார் என்ற மனநிலை எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக மாறுவோம் இன்றைய தானியில் கொடுக்கப்பட்ட வார்த்தையானது மூன்று பகுதிகளாக நாம் பார்க்கலாம் முதல் பகுதியை பார்த்தோம் என்றால் அந்த மன்னர் அவர்களை கொடுமை செய்யும் பொழுது அவர்கள் எந்த நிலைக்கும் அவர்களை வைத்திருக்கோ அல்லது அர்ச்சத்திற்கோ இடம் கொடுக்காமல் ஆண்டவர் ஒரு இருக்கிறார் ஆண்டவர் எங்களை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை அவரிடம் இருந்தது இரண்டாவது பகுதியாக பார்த்தோம் என்றால் அவர்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டதால் ஆண்டவருடைய பிரசனம் அவர்களிடம் இருந்தது ஆண்டவர் ஒரு மேக தூணாகவும் குளிர் காற்றாகவும் அவர்கள் மத்தியில் இருந்தார் அவர்கள் பிரச்சனை தீரவில்லை ஆனால் ஆண்டவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை அவர்களிடம் இருந்தது அதனால்தான் ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார் அந்த தன்மையை வெளிப்படுத்தும் விதமாக அந்த குளிர் காற்றும் ஆண்டவருடைய பிரசனமும் அங்கு தோன்றியது மூன்றாவது படிநிலையாக பார்த்தோம் என்றால் அவர்கள் உடல் மாயவில்லை ஆனாலும் அவர்கள் சொன்ன வார்த்தை பாருங்கள் ஆண்டவரே எங்கள் வாழ்வு முடிந்தாலும் சரி ஆனால் உம் மீது நம்பிக்கை வைக்கிறோம் நாங்கள் எத்திங்கிற்கும் அஞ்ச மாட்டோம் எதற்கும் வெட்கம் அடைய மாட்டோம் வெட்கப்பட்டு போவதில்லை இந்த வார்த்தையை நாம் ஆள சிந்தித்து பார்த்தால் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை நமக்கு அளிக்கிறார் பிரேமானவர்களே நம்மளுடைய வாழ்க்கையில் மக்கள் முன்னிலையில் நாம் ஏமாந்து போயிருக்கலாம் வெட்கப்பட்டு போயிருக்கலாம் அவமானத்திற்கு உள்ளாக்கியிருக்கலாம் ஆனால் ஆண்டவர் முன்னிலையில் நாம் பேறு பெற்றோர் உன்னை பற்றி இல்லாததை பொல்லாததை சொல்லும் பொழுது நீர் பேரு பெற்றுவேன் என்று மத்தையுணர் செய்தி அதிகாரம் ஐந்து இறைவசனம் பதினொன்னில் வாசிப்பது போல நாம் மற்றவர்கள் முன்னையில் வெட்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை மனதை கொண்டு ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று திடப்படுவோம் நமது வாழ்க்கையில் எவ்வளவு கேவலப்பட்டாலும் எவ்வளவு நிந்தை அடைந்தாலும் பல பேர் முன் நாம் குற்றவாளியாக நின்றாலும் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் ஆண்டவர் என்னை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுது நாம் ஆண்டவரின் பிரியமான பிள்ளைகளாக மாறுவோம் எனவே பிரியமானவர்களை இன்று கொடுக்கப்பட்ட இந்த தானியல் பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள மூன்று விஷயம் உள்ளது அந்த மூன்று விஷயங்களானது ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்வது இரண்டாவது காரியமாக எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை போற்றி புகழ்வது மூன்றாவது எந்த அவமானமும் நிந்தையும் ஏற்பட்டால் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் அவர்தான் என் கேடை அவர்தான் என் கோட்டை என்ற நம்பிக்கை நம்மிடம் இருந்தால் நாம் ஆசிர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக மாறுவோம் அது மட்டுமல்லாமல் ஆண்டவருக்கு பிரியமான மகனாக மாறி ஆண்டவரின் ஆசிர்வாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மகனாக மகளாக மாறுவோம் ஜெபிப்போமா எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பர்லோக தகப்பனே ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் மத்தியிலும் தாமே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரை நீர்தாமே ஒரு விசை எங்கள் மீது இறங்கி எங்கள் மனக்கண்களை திறந்து நீர் ஒருவர் இருக்கிறீர் நீர் பார்த்து கொள்வீர் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு தாரும் எங்கள் ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம் ஆமேன்